இத்தனை நாள் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத திமுக mk stalin அவர்கள் ஐயோ விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லிட்டாங்க, எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க, உடனே ஆன்மீகத்தை கையிலிடுறாங்க, பிள்ளையார் வாழ்த்து சொல்லிட்டாங்கன்னு வப்பாரி வச்சான். வீட்டுல 66 பேர் ஒன்னா சத்த மாதிரி வப்பாரி வச்சான். கால சூழ்நிலைகள் வந்துட்டு மாறின்னு வருது சார். இதெல்லாம் நீங்க பார்த்தணும். சாமி இல்லைன்னு சொன்ன கட்சி தான் திமுக.
அந்த கால சூழ்நிலை வச்சுதான் சார் அவங்க வந்து கேள்வி கேட்கிறாங்க.
இருங்க, என்னத்துக்கு நாங்க சாமியை எதிர்த்தோம்?
இந்துக்கள் ஓட்டை வந்து வாங்கினதுக்காக தான் இந்த மாநாடு நடக்குது.
அப்படியெல்லாம் இந்துக்களோட இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டாங்க?
இந்துக்களை எதுக்குறாங்க, bjp எதுக்குறாங்க, RSS எதுக்குறாங்க.
ஏங்க ஹலோ, கிளாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் ரதபுஜம் பிரசன்னவர்ணம் சர்வ வித்யோப சாத்தைய.
ஆனா
நான் சொல்ற சமஸ்கிருத மந்திரம் தான் கடவுள் காதுக்குள்ள போவோம். நீ சொல்ற தமிழ் மந்திரம் காதுக்குள்ள போகாதன்னா கடவுள் என்ன எல்லா கடவுளும் பிராமின்ஸா?
இப்ப திராவிட ஆட்சி வந்து இதெல்லாம் மாறிடுச்சா சார்?
இது இருங்க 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 சார்.
ஒரே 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 கேள்வி உங்க உங்க இதுல வர இல்ல சார், திராவிட ஆட்சி வந்தவனா இதெல்லாம் மாறிடுச்சா
சார் இல்ல இல்ல நான் சொல்றது கேள் சார். இல்ல இருங்க சார். நடத்தலன்னா நடத்தலான்றான், நடத்திட்டா நடத்திட்டான்றான். கூட இந்த ஜால்ரா அடிக்கிறதுக்கு இந்த சாமான் ஒண்ணு, சீமான் ஒண்ணு. முருகனுக்கு திராவிட மாடல் அரசு அவங்களே சொல்றாங்க, ராமருக்கு செருப்பு மாலை போட்டவங்க.
அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இங்க ஆன்மீக பூமி தான் நடக்குது, ஆன்மீக அரசியல் நடக்குது சொல்றாங்க.
இருங்க சார், இங்க யாரும் ஆன்மீகம் இல்லை, நாங்க திராவிடம் கலந்த ஆன்மீகம். அண்ணன் udhayanithi stalin அவர்கள் சேலம் இளைஞரணி மாநாட்டில் பேசும் பொழுது கூட என்ன பேசுறாரு கரெக்டா பாருங்க. நாங்க சனாதனத்தை எதிர்ப்போம்னா இறைவனுக்கு நாங்க கடவுளுக்கு எதிரி இல்லைங்க.
இந்து பண்டிகை இதுவரைக்கும் கொண்டாடினது கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
ஆமாங்க ஆமாங்க, என்னத்துங்க சாமி இல்லைன்னு சொன்னோம்? யாரு வேணாலும் சாமி கும்பிடலாங்க. உங்க முன்னால எந்த நிலையிலும் திமுக திமுக பேசுற குமர குங்க வச்சிருந்தா உங்க முன்னால பேசிட்டு இருக்கான். சாமி ராமரத்துக்கு நடுரோட்ல போட்டு உடைச்சாரு, பிள்ளையாருக்கு உடைச்சாரு, எல்லாம் பண்ணார் பெரியார். ஆனா அவர் தானே கருவறை உள்ள எல்லாரும் போனோம்னு போராட்டம் பண்ணாரு.
நேற்று வந்து சங்கரன் கோயில்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிராமணர் தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
குற்றச்சாட்டு ஏங்க ஒரு சொல்லிட்டா இருங்க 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 இருங்க, ஒரு சில கோயில்ல இருங்க, பேசி முடிக்கல.
ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நான் வேணா காட்டுறேன். இதுக்கு வந்து அரசும் உடந்தையா இருக்கு.
நீங்க என்ன பட்டிமன்றம் மாதிரி குறுக்க வரீங்க?
பேச விட மாட்டேங்கிறீங்களே சார்.
இருங்க, நான் பேசணும் இல்லை, நீங்க சொல்றீங்கல்ல, இருங்க, நான் என்ன சொல்றேன்.
ஒரு கேள்வி தான் கேட்டேன், அரை மணி நேரம் பேசுறீங்களே.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் தான் சந்திக்க போறோம். சமூக வலைத்தளத்தை திறந்தாவே இவருடைய வீடியோ தான் பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பல கட்சிக்காரர்களும் ஒரு தேர்றதா நான் கேள்விப்பட்டேன். அப்பேற்பட்ட புகழுக்கு சொந்தக்காரர் தான் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. வேற யாரும் இல்லை, திமுக பேச்சாளர் திரு குடியாத்த குமரன் தான் வந்திருக்காரு. வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
இன்று வந்து பாத்தீங்கன்னா உலக தமிழர் முருகன் மாநாடு போயிட்டு இருக்கு பழனியில. இது எப்படி பாக்குறீங்க?
போது வந்து சந்தோஷம்தான், வரவேற்கத்தக்கது. உலகத் தமிழர்கள் மாநாடு வந்து பழனியில் நடக்கிறது. முருக கடவுள் நம்ம தமிழ் கடவுள், அது வந்து ரொம்ப சந்தோஷம். அதிலும் நம்ம தமிழ்நாட்டில் முருக கடவுள் மாநாடு நம்ம நடத்துகிறோம், அது ரொம்ப சந்தோஷம். அது ஒரு நல்ல அமைச்சர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், ஆன்மீக செம்மல் அண்ணன் சேகர் பாபு அவர்களை இன்றைக்கு அந்த துறையுடைய அமைச்சராக தலைவர் தளபதி அவர்கள் நியமித்திருக்கிறார். சிறப்பான முறையிலே அண்ணன் சேகர் பாபு அவரை தளபதி சொல்லும் போதே செயல் பாபுன்னு தான் சொல்வார். கலைஞரே சொன்னார், தலைவர் முத்தமிழர் கலைஞரே சொன்னார் செயல் பாபுன்னு. அவர் சிறப்பாக செயல்படுறாரு. இந்த உலக தமிழர் மாநாடு முருகர் மாநாடு நடத்துறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிறார்கள். இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
திராவிடம் பேசுறீங்க, நானே சொல்லிடுறேன். இன்னைக்கு அக்கா tamilisai soundararajan கூட அந்த மாநாட்டுக்கு போயிருக்காங்க.
இல்லை, அதை தான் நான் கேட்க வர்றேன். இது இல்லை இல்லை, இதை நான் கேட்குறேனே.
அது நீங்க கேட்டுருங்க, நானே சொல்றேன், நீங்க கேளுங்க.
இதே தான் நாங்கள் வந்து வேலி யாத்திரைன்னு ஆரம்பித்தோம், முருகனை வந்து போற்றும் விதமா. அப்போ வந்து நீங்கள் எதிர்த்தீங்க, இன்னைக்கு வந்து உலக தமிழர் மாநாடு போறீங்களே, இது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, என்ன எதிர்த்தோம், என்ன பேசணும் கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ வேலி யாத்திரை நாங்கள் நடத்தினோம், நீங்கள் பர்மிஷனே தரல, அங்கங்கே அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்க வேலையாத்திரை நடத்துறீங்க ஐயா, நீங்க வேலையாத்திரை நடத்துறதுனால அதில் கலவரம்லாம் பண்ண பார்த்தீங்க, மதத்தை தோணுனீங்களே அதில். இதில் மதம் இல்லையே, நீங்கள் அதில் மதத்தில் தோணுனீங்க. வேலாத்திரை எத்தனை திரு முருகன் அவர்கள் போனாருங்க, அதில் மத பிரச்சனையில வந்துச்சு. நீங்க ஏன் அது நீங்கள் அது தொடர்ந்து நடத்த விட்டு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன மத பிரச்சனை வந்துச்சு?
அத்வானி எனக்கு ரத யாத்திரை வரும்போது என்ன நடந்துச்சு இந்தியா முழுக்கம்?
ரத்த யாத்திரையாக போணுச்சு, ரத்த யாத்திரையாக போணுச்சு,
அது எங்கே போய் முடிஞ்சிச்சு? ரத யாத்திரை எங்கே போய் முடிஞ்சிச்சு? உங்கள் வாயிலிருந்து I will take words from your mouth. எங்கே போய் முடிஞ்சிச்சு? பாபர் மசீத் இடிக்கிறதுல போய் முடிஞ்சிச்சு. இப்போ அதை நான் பேசக்கூடாது, ஏன்னா ஜட்மெண்ட் வந்துட்டு அது வேற மாதிரி வந்துச்சு.
அது வேற மாதிரி போயிருச்சு.
நான் எப்பவுமே இந்த கோர்ட்டு கிட்ட மட்டும் நான் பகைச்சிக்கிறது இல்லை, கோர்ட்டை மட்டும் கோர்ட்டையோ நீதிபதியோ நான் பேசுறது இல்லை, பார்த்தீங்களா? அதே மாதிரி போலீஸை நான் பேச மாட்டேன் எப்பவுமே, பயம்ன்றது இல்லை, அது சட்டம்.
சரி, அதை விடுங்க. இதுக்கு வந்து tamilisai soundararajan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக வந்து ஓட்டு வேணா எதை வேணாலும் செய்யும் அப்படின்னு இருக்காங்க
ஒன்றும் இல்லை, அக்கா tamilisai soundararajan வந்துட்டு அவங்க பாவம் தோத்துட்டாங்க அக்கா, டெபாசிட் போயிடுச்சு, அக்கா விரக்தியில் பேசுகிறாங்க. இன்னொன்று, அக்கா tamilisai soundararajan அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நடத்துறது அவங்களுக்கு சந்தோஷம்தான். முருகனுக்கு திராவிட மாடல் அரசு அவங்களே சொல்றாங்க, ராமருக்கு செருப்பு மாலை போட்டவங்க.
அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இங்க ஆன்மீக பூமி தான் நடக்குது, ஆன்மீக அரசியல் நடக்குது சொல்றாங்க.
இருங்க சார், இங்க யாரும் ஆன்மீகம் இல்லை, நாங்க திராவிடம் கலந்த ஆன்மீகம். இது ஆன்மீக மண் இல்லை, ஆன்மீக மண் இல்லை.
இது புதுசா இருக்கு சார்.
எங்களுக்கு இறை நம்பிக்கை எங்கள் அரசுக்கு கிடையாது. நாங்கள் இறை நம்பிக்கைக்கு எதிரானவர்கள், இந்து மதத்துக்கு எதிரானவர்கள். நாங்கள் சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர்களை இஸ்லாம் மட்டும் தான் ஆதரிப்போம், இந்து மதத்தை நாங்கள் எதிரி என்று சொல்லி எந்த இடத்திலும் திராவிட மாடல் அரசு நாயகன் தலைவர் தளபதி பதிவு செய்யவில்லை. எங்கள் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் அண்ணன் udhayanithi stalin அவர்கள் சேலம் இளைஞரணி மாநாட்டில் பேசும் பொழுது கூட என்ன பேசுறாரு கரெக்டா பார்க்கணும். நாங்க சனாதனத்தை எதிர்ப்போம்னா இறைவனுக்கு நாங்க கடவுளுக்கு எதிரி இல்லைங்க, இந்து மதத்துக்கு நாங்க எதிரி இல்லைங்க. யாரு வேணாலும் சாமி கும்பிடலாங்க. உங்க முன்னால எந்த நிலையிலும் திமுக திமுக பேசுற குமரம் குங்க வச்சுதான் உங்க முன்னால பேசிட்டு இருக்கான். எங்க தலைவர் தளபதி வீட்டுல இருக்கிற சாமி ரூம் ஓப்பனா மரியாதைக்குரிய எங்களுடைய அந்நியார் சாமி ரூமுக்கு எத்தனை யூடியூப் சேனல் நம்ம சேனல் எல்லாம் வருது. நாங்க என்ன சொல்றோம்னா, அதுல ஒரு சில அயோக்கியத்தனம் நடக்குது, அது நடக்குது, அது வேணான்னு சனாதனத்தை ஒழிப்புன்னு சொன்ன எதை சொன்னாரு? அப்பர் காஸ்ட் நாங்க தானே திமுக போராடி தானே இன்னைக்கு அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர். அப்ப நாங்க இந்து மதத்துக்கு எதிரானவர்களா? சாமி ராமரத்துக்கு நடுரோட்ல போட்டு உடைச்சாரு, பிள்ளையாருக்கு உடைச்சாரு, எல்லாம் பண்ணார் பெரியார். ஆனா அவர் தானே கருவறை உள்ள எல்லாரும் போனோம்னு போராட்டம் பண்ணாரு. ஏன் அது பண்ணணும்? அவரு சாமி எதிர்க்கவர் பெரியாரு, அவரு கடவுள் நம்பிக்கை இல்லை, அவர் நாத்திகவாதி. சரி, ஏன் ஜாதிக்காரன்? அப்படி பார்க்க போனா பெரியார் அவர் வந்து நாயக்கர், ஈக்குவல் டு பிராமின், அவரு நாயக்கர் அவரு.
அவர் என்னத்துக்கு போராடினாரு? என்னடா பட்டியலின மக்களை சார்ந்தவங்களை நீ ஏன் கோயில் வரக்கூடாதுன்ற? பட்டியலின மக்கள் இல்லை, நீ நானே போக கூடாது, நம்ம எல்லாம் ஒண்ணுதாங்க. பட்டியலின மக்கள் தலித், நம்மளும் தலித். நம்மள வந்து பாப்பா எப்படி பாக்குறான்? உங்களையும் அவன் தீண்டத்தகாதவனை தான் பாக்குறான், என்னையும் தீண்டத்தகாதவனையா பாக்குறான், தலித்தையும் தீண்டத்தகாதவனையா பாக்குறான், அந்த பட்டியலினத்தில் இருக்கிற எல்லா சமுதாயத்தையும் தீண்டத்தகவனா பாக்குறான். அப்புறம் நம்ம எல்லாமே அவனுக்கு யாரு? நம்ம எல்லாமே ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தான். அத்தனை பேர் கோயிலுக்குள்ள போனோம்னார் பெரியார். இதுதான் உலக சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். எல்லாரும் உள்ள போனன்னு போராடினார், முடியல. சீ போடா, இந்து மதத்துல பிறந்து என்ன நீ மதிக்கலாம், மதமே வேணாம், புத்த மதத்துக்கு போனார். நாங்க இந்த மதம் வேணும் தான் சொல்றோம். என்னுடைய மூதாதிகள் கடவுளை கும்பிட்டான், மாரியம்மா காளியம்மா கும்பிட்டான், விநாயகர், ஆஞ்சநேயர், ராமர், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், குரு ராகவேந்திரா, சாய்பாபா, எல்லா சித்தர்களை எல்லாம் நாங்க கும்பிடுறோம். என்ன நீ உள்ள விடமாட்டேன்றே. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதர்புஜம் பிரசன்ன வர்ணம் சர்வ வித்யோப சாத்தைய. நான் சொல்ற சமஸ்கிருத மந்திரம் தான் கடவுள் காதுக்குள்ள போவோம். நீ சொல்ற தமிழ் மந்திரம் காதுக்குள்ள போகாதன்னா கடவுள் என்ன எல்லா கடவுளும் பிராமின்ஸா?
இப்ப திராவிட ஆட்சி வந்தோன்னா இதெல்லாம் மாறிடுச்சா சார்?
இருங்க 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 சார், சார் இல்ல இல்ல நான் சொல்றது கே சார், இல்ல இருங்க சார், நான் பேசி முடிக்கல, நீங்க என்ன பட்டிமன்றம் மாதிரி குறுக்க வரீங்க?
ஒரே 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 கேள்வி, உங்க இப்ப இதுல வரேன். இல்ல சார், திராவிட ஆட்சி வந்தவனா இதெல்லாம் மாறிடுச்சா? பேச விட மாட்டேங்கிறீங்களா சார்?
இருங்க, நான் பேசணும் இல்லை, நீங்க சொல்றீங்க இல்ல, இருங்க.
ஒரே கேள்வி தான் கேட்டேன், அரை மணி நேரம் பேசுறீங்களே.
நான் என்ன சொல்றேன், இதுல இது வேணாப்பா, எல்லாரும் ஒன்னாகலாம், எல்லாரும் கோயிலுக்கு போகலாம், எல்லா அர்ச்சகராகலாம், ஒண்ணும் வேணாம். நம்ம மூணாம் முறை பிரதமரா வந்துக்கிறார் மோடி, கூட்டணி ஆச்சு ஏதோ ஒண்ணு மூணாம் முறை வந்துட்டார் மனுஷன், வந்துட்டார் இல்ல. அவரே நீ அயோத்தியால ராமர் கோயிலுக்கு அவர் போய் அந்த கோயில் திறக்கும் போது அங்க இருக்கிற சங்கராச்சாரியர் என்ன சொன்னாங்க? நீ யார் திறக்கிறதுக்கு? நீ பிராமணனா? நீ பூணூல் போட்ட பிராமணனா? You are நான் பிராமின்ட்டான். Non Brahmin means all the non Brahmins are the Shudras. So உனக்கு கோயில் திறக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு சொன்னோன்னே எந்த bjp இருக்கிறது யாருன்னா ஒருத்தர் கண்டிச்சிருப்பாங்களா? இந்த எச் ராஜா கண்டிச்சிருப்பாரா? யார் கண்டிச்சிங்க? யார் கண்டிச்சிங்க? அமித்ஷா கண்டிச்சாரா? ராஜ்நாத் சிங் கண்டிச்சாரா? நிர்மலா சீதாராமன் கண்டிச்சாங்களா? அதை கண்டித்தது நாளைய தமிழகத்தின் விடுதலை எங்கள் வாலிப கலைஞர் ஆருயிர் அண்ணன் udhayanithi stalin சேலம் மாநாட்டில் கண்டிச்சார். மோடி தரக்கூடாது சொல்றதுக்கு யார் ராணி? இதுதான்டா நான் சனாதனத்தை ஒழிப்பேன்னார். நாங்க ஆன்மீகத்துக்கு எதிரி இல்லை. தமிழ்நாடும் ஆன்மீக ஆட்சி தான், திராவிட ஆன்மீகம், சமத்துவ ஆன்மீகம். இங்க ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லோரும் கடவுளுக்கு சமம். இந்த அரசியலை இங்க பண்றோம். அதான் அக்கா தமிழை சதுரம் ஓட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்கல்ல. இப்போ உங்க சேனல்ல தான் பார்த்தேன் உள்ள உட்காந்து நான். அவங்க தோத்து போயிட்டாங்க அந்த அக்கா. சரி அவங்க வந்துட்டாங்க, ரொம்ப பாராட்டிட முடியாது இல்ல. வாஹா ஆன்மீகமா நடத்திட்டாரு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், திராவிட மாடல் அரசியல வந்து ஆன்மீகம் ஆச்சு, ஆன்மீகத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கோயில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்றாங்க, தேரெல்லாம் வந்து சீரமைப்பு பண்ணி பண்றாங்க, எல்லா கோயிலையும் பிரசாதம் கொடுக்குறாங்க, வெயில் காலத்துல எல்லா கோயிலையும் நீர்மோர் கொடுக்குறாங்க, இன்னைக்கு கோயிலெல்லாம் அன்னதானம் பண்றாங்க, இன்னைக்கு கடவுள்கள்லாம் நல்லா மரியாதைக்குது, கோயில் சொத்துக்களெல்லாம் மீட்டுட்டாங்க, கோயில் நகைகளெல்லாம் மீட்டுட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்போ அவங்க அவங்களே எங்களுக்கு பிடி பண்றாங்க, எங்களை அவங்களுக்கு பிடி பண்றாங்க. என்ன தலைவர் கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு அவங்க வந்து போனதுக்கு ஆச்சுங்களா. அதனால அவங்க அப்படி பேசுறாங்கன்றதால இந்த உலகத்தை உள்ள முருகர் மாநாடு நடத்தணும்னு நம்முடைய தலைவர் தளபதி முடிவெடுத்தாரு, அது நடத்திருக்கிறோம். அதனால வந்து எல்லா சமூக மக்களுக்கும் எல்லா சமுதாயத்துக்கும், கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், எல்லோருக்கும் ஒரு சமமான தலைவர். தலைவர் என்று கூட நான் சொல்லலைங்க, இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லோருடைய காவலர் பாதுகாவலர் தளபதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே இப்போ திமுக ஆட்சி வந்துருச்சு, வந்த உடனே சமூக நீதி வந்துருச்சா எப்படி சார்?
என்ன நீங்க வந்துருச்சு வந்துருச்சு.
கோயில்கள்ல வந்துருச்சா? நேற்று வந்து சங்கரன் கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பிராமணர் தான் அந்த கும்பாபிஷேகம் நடத்துறாங்க.
அது என்ன பண்ண சொல்றீங்க? அவன் தான் அதை எந்தன்றானே. அதனாலதான் அன்னைக்கு இருங்க இருங்க ஏங்க, அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆக்கிட்டோம் இல்ல, இப்பதானே ஒன்னொன்னா உள்ள போயிட்டு இருக்கோம்.
இப்போதான் நான் கேட்டேன் வந்துருச்சு நீங்க இப்போ அப்புறம் என்ன பண்ணுறதுங்கிறீங்க
அவன் அப்படிதான் சொல்லுவான். இப்ப சிதம்பரம் கோயில் என்னாச்சு
சார்? நீங்க பேரால் தான் சொல்லியிருக்கீங்க சார். ஆனா இங்க நிக்கிறான், ஓரமா தான் நிக்கிறான்.
சார்? ஒன்னு சொல்லிட்டா நடைமுறைக்கு வந்துட்டு இருக்கு சார்.
எங்க சார் வந்துட்டு இருக்கு?
யார் சொன்னது? எத்தனை கோயில் நான் கூட்டுமிட்டா சார்?
ஓரமா தான் நிக்கிறான். தமிழ் அர்ச்சனை நடக்குதா சார்? தமிழ் அர்ச்சனை நடக்குது.
நடக்குது நடக்குது.
எங்க நடக்குது? எங்க நடக்குது?
நாளைக்கு ஒரு கேமராமேன் எனக்கு அனுப்புங்க சார்.
போய் தமிழ் அர்ச்சனை பண்ணுங்க கேட்டா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெளில போயிருக்காரு சொல்றாங்க.
சார் ஒன்னு சொல்லிட்டா, பலாயிரம் ஆண்டுகளாக பிராமணர்களின் ஆதிக்கம்
இப்போ தொடர்ந்து இதுதான் இருக்கு.
ஆலயங்களிலும் இருக்கிறது. குறைச்சு மொள்ள மொள்ளமா மொள்ள மொள்ளமா மொள்ள மொள்ளமா குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. எடுத்தவனே பிராமணனை வெளியே போன்னு சொல்லி நம்ம பண்ணிட முடியாது. அவங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் முதலமைச்சர் தளபதி தான். எடுத்த உடனே பூணல் போட்டே உனக்கு எங்க எந்த வேலை கிடையாது. அவங்களுக்கு பொழப்பே அதுதான், அவங்களுக்கு பொழப்பே அதுதான். இறைவன் மாத்தின்னாங்க இருக்கிறோம்.
நாங்க வந்தோம்னா ஃபுல்லா மாத்திருவோம். நீங்க
ஏன் மாத்தையா? அன்னைக்கு அர்ச்சகர் ஆகல, எங்க ஆகலையா? எங்கேயுமே ஆகலையாங்க. ஏன் மாத்தலான்றீங்க?
சார் பெயர் அளவுல தான் இது இருக்கு சார், இன்னும் முற்றிலும் மாற்றப்படல.
மாத்திட்டு தான் இருக்குதுங்க. அது நீங்க சொல்ற இந்த குற்றச்சாட்டு அபாண்டமான குற்றச்சாட்டு.
நேற்று வந்து சங்கரன் கோயில்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிராமணர் தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
ஏங்க ஒரு சொல்லிட்டா இருங்க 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 இருங்க.
ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நான் வேணா காட்டுறேன்.
ஒரு சில கோயில்ல இருங்க, அரசு உடனே இல்ல, ஒரு சில கோயில்ல அவங்க நாங்க பண்றோன்றாங்க.
இதுக்கு வந்து அரசும் உடந்தையா இருக்கு.
ஒரு சில கோயில்ல, ஒரு சில கோயில்ல ஆயிரக்கணக்கான கோயிலில் ஒரு 10 15 கோயில் அவங்க கேட்கறாங்க, அது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவன் காலகாலமா இருந்துட்டான், அவனை என்ன என் நிழலே அவன் மேல படக்கூடாதுன்றான், அவன் தெருவிலே நான் நடக்கூடாதுன்னா இப்ப அவன் கோயிலுக்குள்ள அவன் பாக்குற வேலையை கர்ப்ப கருத்துக்குள்ள வர முடியுமா? ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் யூடியூப் சேனல் நடத்துறாரு. நீங்க பேரு இதுல நான் சொல்றேன், அவர் பேர் சொல்றேன். எனக்கு அவர் என்கிட்ட நல்லா பழகு நண்பர் தான், ரங்கராஜ் பாண்டியன் அவருடைய பேருங்க ஆச்சுங்களா. அவரு பக்கா, அவர் வந்து RSS bjp தான். அவர் பக்கா RSS bjp. அவர் என்ன சொல்றாரு, நீங்களா அப்புறம் உங்களுடைய அவர்கிட்ட நான் பேசினா நிறைய சண்டை நடக்கும். அந்த கருவறைக்குள்ள நீங்க பிராமணன் இல்லாதவங்க போய் ஒரு மணி நேரம் நின்று பாருங்க, அந்த கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ள நீங்க வரேன்னு சொல்றீங்களே, எங்க வேலையை நாங்க பாக்குறோம், எங்க வேலையை பாக்குறது நீங்க யார்? உங்க வேலையை வந்து நாங்க பாக்குறோம்னு இது ரங்கராஜ் பாண்டியன் மட்டும் சொல்ல, பல பிராமணர்கள், பல பிராமண ஆன்மீகவாதிகள், பிராமண குருக்கள் சொல்றது, பிராமண அரசியல் bjp மூத்தவர்கள், RSS பிராமண மூத்தவர்கள் சொல்றாங்கன்னா, எங்க வேலையை நீங்க பாக்குறேன். அதாவது நான் உள்ள போய் சாமியை தொடறவன் நான் தான், என் வேலையை நீ பாக்குறேன், உன் வேலையை என்னால பார்க்க முடியுமா? உன் வேலையை நான் பார்த்தா நீ ஒத்துக்குவியான்னு கேட்கல, என் வேலையை நீ பாக்குற கருவறைக்குள்ள வந்து உன் வேலையை நான் பார்க்க முடியுமான்னா, அப்ப என் வேலை என்ன? நான் இறங்கி விவசாயம் பண்றேன், அதை என்னால் பார்க்க முடியுமா? நான் செருப்பு தைக்கிறேன், அது என்னால் பார்க்க முடியுமா? நான் ஊரெல்லாம் சுத்தம் பண்றேன், நான் சுகாதார பணியில் இருக்கிறேன், உன் வேலை நான் பார்க்க முடியுமா? நான் தச்சு வேலை செய்கிறேன், உன் வேலை நான் பார்க்க முடியுமா? நான் காவா சுத்தம் பண்ணுவேன், உன் வேலை நான் பார்க்க முடியுமா? ஸோ நம்ம பார்க்குற இதுதான் முக்கியமான வேலை. இதெல்லாம் நான் பார்க்க முடியுமா? இதெல்லாம் பார்க்க நான் வரேனா? நீ ஏன்டா என் வேலைக்கு வரேன்றான். இதை எதிர்த்து திராவிட மாடல் அரசு போராடி கொண்டு எது ஒன்றும் அதிரடியாக செய்ய முடியாது சார். டோட்டலாக எது ஒன்றும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது.
3.5 வருஷம் ஆகுது சார்.
ஆகட்டும் இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தானே இருக்குது சார்.
இன்னும் 1.5 வருஷம் ஆகட்டும் அப்படிங்கிறீங்களா?
2026 திமுக ஆட்சிக்கு வரப்போகுது, தளபதி தான் முதலமைச்சர் வரப்போறாரு, எதிர்காலத்துல எங்க அண்ணன் உதயா தான் வரப்போறாரு. அதாவது ஒன்று சொல்லிட்டா, இந்த தேர்தலை சந்திப்பதற்கு முன்னால் உங்கள் தொகுதியில mk stalin மனு வாங்கணும் இல்ல, அப்ப தளபதி என்ன சொல்றாரு, 10 வருஷத்துக்கு தேவைப்பட அந்த நாட்டை வந்து மாத்துறதுக்குனாரு. இப்ப எவ்வளவோ மாத்தியாச்சு. இந்த ஆன்மீகம் என்பது எல்லோருக்கும் சமம்.
இல்ல எதிர்கட்சியெல்லாம் கேட்கிறாரு திரு எடப்பாடி அவர்கள் கேட்கிறார், அந்த பொட்டியெல்லாம் என்னாச்சுங்க, எங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறாங்க.
அது கேட்கறதுக்கு அவர் தகுதியே கிடையாது. எடப்பாடி அது கேட்கறதுக்கு தகுதியே. எடப்பாடி கொடுத்த மனுவெல்லாம் குப்பை தொட்டிக்கு போச்சு. இன்னைக்கு அவர்கிட்ட கொடுத்த மனுவெல்லாம் எல்லாமே செயல்படுத்துறாங்க, எல்லாமே செயல்பட்டுக்குது. என்ன ஆச்சுன்னு அவரெல்லாம் கேட்கக்கூடாது சார். தமிழ்நாட்டுக்குள்ள தளபதி எத்தனை இடத்துக்கு போறாரு, எங்கன்னா எதிர்ப்பு வந்துருக்குதா? அண்ணன் உதயா போறாரு, சுத்துறாரு, எதனா எதிர்ப்பு வந்துருக்குதா? எத்தனை அமைச்சர் அங்க நிறுத்திருக்கிறாங்க சொல்லுங்க நீங்க. எத்தனை அமைச்சரை மக்கள் நிறுத்தி இந்த மாதிரி தளபதி சொன்னாரே நீங்க ஏன் செய்யலன்னு சொல்லின்னு குடும்ப தலைவர்களுக்கு உதவித்தொகைன்னு சொன்னோம். அதை நான் கொடுத்து வந்து சொல்லி காட்டல. எங்க கடமை, எங்க வீட்டு பணத்தை நான் கொடுக்கல. இப்படி யாரும் பேச மாட்டாங்க. நான் சொல்றேன், நீ கட்டுற வரி பணத்துல அதை சேமிச்சு உனக்கு கொடுக்குறோம். புதுமை பெண் திட்டத்தின் மூலமா 1000 ரூபாய் கொடுக்குறோம். உன் பணம் தான் உனக்கு கொடுக்குறோம். ஒரு தந்தை ஸ்தானத்தில், சகோதரன் ஸ்தானத்தில் தளபதி தரார். இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டத்துல மாணவர்களுக்கு 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து இதான் இது கொடுத்து வந்து சொல்லி காட்டல. ஏன்னா இந்த சீமான ஒரு ஆளை சுத்திட்டு இருக்கான் இந்த நாட்டில். அந்த ஆள் என்ன சொல்றது, பிச்சை போடுறீங்களா, 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அவங்களெல்லாம் நீங்க எல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்க. 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க இதெல்லாம் தளபதி சொன்னது கொடுக்குது, எல்லாருக்கும் போய் சேருது.
இல்ல அவர் இருக்கும் போது நான் கேட்டிருக்கோம்.
இல்ல அவன் பேசுறான் பைத்தியக்கார மாதிரி, அந்த ஆள் பேசுறான், எனக்கு வாயில நல்லா வருது. எனக்கு
இப்ப முருகனுக்கு மாநாடு போட்டிருக்கேன் இன்னைக்கு, அடுத்து வந்து விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு மாநாடு போடுவீங்களா எப்படி சார்?
முருகனுக்கு போட்டா என்ன, விநாயகர் போட்டா என்ன? ஏன் விநாயகர் சிலை தெரு ஊர் பூரா வைக்கிறாங்க, திமுக கூட தான் விநாயகர் சிலை வைக்கிறாங்க. நான் கூட தான் என் தெருவில் வைக்கிறேன்.
எந்த ஒரு இந்துத்துவ பண்டிகைக்கும் இந்துக்கள் பண்டிகைக்கும் நீங்க அதாவது தமிழக முதல்வராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரா?
ஒன்று சொல்லிட்டா இருங்க.
தீபாவளிக்கா இருக்கட்டும், எதுக்கா இருக்கட்டும்.
சரி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இத்தனை நாள் சொல்லலை, ஆனால் ஒரு முறை சொன்னாங்க, அவர் ஐடியிலேருந்து வந்துச்சு. இதெல்லாம் யாரும் ஓப்பனாக பேச மாட்டாங்க. நான் பேசி போடுறது எத்தால கேட்டான்னா வாயால கேட்டான்றது குடியாத்த குமரன் தான். ஒரு முறை சார் நான் சொல்றது என்னுடைய கேள்விக்கு, நீங்கள் கேட்ட கேள்விக்கு you please take my answer.
நான் இன்னைக்கு tamilisai soundararajan சொன்னது உண்மையா இருக்குமோன்னு தோணுது.
நீங்கள் கேட்டீங்க ஏன் சொல்லன்னு, ஒரு முறை சொல்லுச்சு, தளபதி ஐடியிலேருந்தே வந்துச்சு. அது தளபதி போடல, அட்மின் போட்டான்,
தெரியாதுன்னா போட்டிருப்பாரு,
ஆனால் அவர் ஐடியில் வந்தது தெரியாத போட்டான்னு வச்சுங்க.
அதான் தெரியாதுன்னா போட்டிருப்பாரு, அது கூட கூப்பிட்டு கவனிச்சிருப்பாரு ஏன்டா போட்டா அப்படின்னு.
இருங்க, ஏங்க அவன் போட்டான் வந்துருச்சுங்க, அவர் சொல்லலை, அட்மின் போட்டாச்சு வந்துருச்சு. அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல bjp காரணங்க என்ன பேச்சு, இத்தனை நாள் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத திமுக mk stalin அவர்கள் வாழ்த்து சொல்லிட்டார். அப்போ ஓட்டுக்காக பாத்தியா விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்றாங்கோ, சொல்லலன்னு சொன்னேன். சரி சொல்லியாச்சு, அவர் சொல்லல, அட்மின் போட்டாங்க, சரி அவர் பேர்ல வந்துச்சுப்பா, அவரே போட்டாருன்னு வச்சுக்கப்பா. ஐயோ விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லிட்டாங்க, எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க, உடனே ஆன்மீகத்தை கையிலிடுறாங்க, புள்ளையா வாழ்த்து சொல்லிட்டாங்கன்னு ஒப்பாரி வச்சான். வீட்டுல 66 பேர் ஒன்னா சத்த மாதிரி ஒப்பாரி வச்சான். ஐயோ புள்ளாச்சத்தி வாழ்த்து சொல்லிட்டாங்களே, புள்ளாச்சத்தி வாழ்த்து சொல்லிட்டாங்களே, புள்ளாச்சத்தி வாழ்த்து சொல்லிட்டாங்களே. இப்ப நீங்க சொல்றீங்க புள்ளாச்சத்தி வாழ்த்து சொல்லுவாரா, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாரா, அதுக்கு வாழ்த்து இந்து பண்டிகை வாழ்த்து. இப்ப சொன்னா என்ன சொல்லுவீங்க? இத்தனை நாள் சொல்லாத திமுக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் திடீரென்று இந்து பண்டிகை வாழ்த்து சொல்கிறார் என்று சொன்னால் தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இது திமுக வந்து இந்துவுக்கு எதிரான கட்சி என்கின்ற போக்கை மக்கள் மனதிலிருந்து அகற்ற வேண்டும் என்று ஓட்டுக்காக வாழ்த்து சொல்கிறார். அக்கா tamilisai soundararajan சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? இப்ப முருகன் மாநாட்டுக்கு என்ன சொன்னாங்க? ஓட்டுக்காக இந்த மாநாடு நடத்துறாங்கட்டாங்க. மாநாட்டு வந்தாங்க, எல்லாம் மரியாதை வாங்கினாங்க.
இந்துக்கள் ஓட்டை பெறதுக்காக இந்த மாநாடு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தாங்க சொன்னாங்க இல்ல, மாநாடு நடத்தலன்னு சொல்றீங்க, இந்துத்துவுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல இவ்வளவு நடத்தலையே சார், இன்னைக்கு தானே நடத்திருக்கீங்க.
என்னங்க சார், கால சூழ்நிலைகள் வந்துட்டு மாறின்னு வருது சார். இதெல்லாம் நீங்க பார்த்துணும். சாமி இல்லைன்னு சொன்ன கட்சி தான் திமுக.
அந்த கால சூழ்நிலை வச்சுதான் சார் அவங்க கேள்வி கேட்கிறாங்க.
இருங்க, என்னத்துக்கு நாங்க சாமியை எதிர்த்தோம்?
இந்துக்கள் ஓட்டை வந்து வாங்கினதுக்காக தான் இந்த மாநாடு நடக்குது.
அப்படியெல்லாம் இந்துக்களோட இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டாங்க?
இந்துக்களை எதுக்குறாங்க, bjp எதுக்குறாங்க, RSS எதுக்குறாங்க, ஆனா இன்னைக்கு என் கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஏங்க ஹலோ, அப்படியெல்லாம் எங்களோட யாரும் சேரணும் அவசியங்கள் கிடையாது. அது ஒரு விழா, அது ஒரு அரசு விழா. நாணயத்தை வெளியிடுறது ஒன்றிய அரசு, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா.
நான் அதை பத்தி கேட்கவே இல்லையே, நீங்க அதுக்குள்ள போறீங்க.
நீங்க அங்கதானே வரீங்க, கட்சியில் எங்க வர போறீங்க?
இல்ல அவங்க சொன்னது முருகன் மாநாடு சொன்னாங்க.
அவங்க அங்கதான் வராங்க சார். இந்த
இல்ல சார், அவங்க என்ன சொன்னாங்க, இந்துத்துவா பத்தி பேசுறாங்க, எதிர்த்து பேசுவாங்க, bjp பத்தி எதிர்த்து பேசுவாங்க, RSS பத்தி எதிர்த்து பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து முருகனை கையில பிடிச்சிட்டு என் கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க நாணயத்துக்கு போறீங்க.
முருகன் என்ன அப்படியே பர்மனண்டா bjp க்கு RSSக்கு குத்தை கொடுத்துருக்கணுமா? இந்து மத கடவுள் எல்லாம் என்ன பர்மனண்டா கோயில் சுத்தி 99 வருஷம் குத்தை கொடுப்பாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு பர்மனண்டா இந்து மதத்தை இந்து மத கடவுள்லாம் bjp RSSக்கு குத்தை கொட்டுமா? இல்லையே. யார் குத்தை கொடுத்தாங்க? ஏங்க
என்னைக்குமே பேசாத திமுக நீ பேசுதேன்னு தான் கேக்குறாங்க.
சார், எப்பவுமே பேச திமுக இப்ப பேசுதேன்றது இல்லை. என்னைக்கும் கடவுள் இல்லைன்னு தளபதி சொல்லல. கலைஞர் பெரியாரின் பெருந்தொண்டவர், அண்ணாவின் தம்பி. அவர் அப்படி இருந்தனால்தான் இன்னைக்கு நீங்க
திமுக கடவுள் இல்லைன்னு பேசல சார், ஆனா இந்து பண்டிகையை இதுவரைக்கும் கொண்டாடினது கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
ஆமாங்க ஆமாங்க, என்னத்துங்க சாமி இல்லைன்னு சொன்னோம்? ஏங்க இந்து பண்டிகை கொண்டாடாம எல்லாம் வெறுத்தது காரணம் என்ன? நீ இந்துவா ஏத்துக்கல ஒரு நேரத்துல பாப்பான் அம்பேத்கர் தான் தெரியும் நான் வரணும். நீ என்னை இந்துவா ஏத்துக்கல, நான் போறேன் புத்த மதத்துக்கு போனார்ல, நீ என்னை இந்துவா ஏத்துக்கல போட நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு அன்னைக்குல இருந்து வந்துச்சு. அது அப்படியே வருது. காலப்போக்கில் மாறும், அவ்வளவுதான் சொல்ல முடியும் ஆச்சுங்களா? காலப்போக்கில் யாருங்க கடவுள் இல்லைன்னு சொல்லல. கடவுள் இல்லைன்னு யாரும் தளபதி வரைக்கும் கடவுள் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. இப்ப திடீர்னு நாளைக்கு நாங்க இந்து பண்டிகை வாழ்த்து சொல்றோங்க. இப்ப அடுத்து விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, பிள்ளையார் சிலை பூரா வித்துனுக்குறாங்க. நானே என் தெருவில் பிள்ளையார் வைப்பேன், என் பையனும் பிள்ளையார் வைப்பான், நாங்களும் வைப்போம்.
அவங்க சொல்றது கரெக்டு தான்.
திமுக அமைச்சர்கள்லாம் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றாங்க. அன்னைக்கு வந்து எல்லா பிராமணர்களும் நீ இந்து இல்ல கோயிலுக்குள்ள வராதரா, கோயிலுக்குள்ள வராதரான்னு தான் சாமி வெறுக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. பெரியார் ராமர் சிலையும் விநாயகர் சிலையும் தூக்கி நடு ரோட்ல உடைச்சாரு. அதனாலதான் எல்லாம் திருந்தாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணோம்? ஏன் இந்து பண்டிகை திமுக வாழ்த்து சொல்ல? கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பாளர் தான் எல்லாம் சொல்லி திமுக மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஓஹோன்னு ஜெயிச்சிச்சு. கடவுள் இல்லைன்னு சொல்ற கட்சி தான், இந்து மதத்தை விமர்சிக்கிற கட்சி தான், பெரியார தலைவராக ஏற்றுக்கொண்ட கட்சி தான் திமுக. ஏன் ஓட்டு போட்டாங்க? நமக்காக தான் பேசுறாங்க. ஏன் கடவுள் இல்லைன்னு சொன்னாங்க? என் கடவுளை நீ கும்பிடாதன்னு பாப்பா சொன்னான், அந்த கடவுள் எனக்கு வேணான்றாங்க. இன்னைக்கு நிலைமைகள் மாறின்னு வருது. இன்னும் மாறும், இன்னும் மாறும். மீண்டும் 2000 திமுக ஆட்சிக்கு வந்து தொடர்ந்து ஆட்சி செய்யும் பொழுது இந்த ஏற்றத்தாழ்வுன்றது சுத்தமாக அகற்றப்பட்டு உண்மையான சமத்துவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. 100% நிறைவடையும். அது திமுகவால் மட்டும்தான் முடியும். bjp அவன் ஏதோ அரசியல் பண்றது இப்ப நடத்தலன்னா நடத்தலான்றான், நடத்திட்டா நடத்திட்டான்றான். கூட இந்த ஜால்ரா அடிக்கிறதுக்கு இந்த சாமான் ஒண்ணு, சீமான் ஒண்ணு. அதனால எந்த மதத்துக்கும் திமுக விரோதம் கிடையாதுங்க. எந்த மதத்துக்கு ராமரையும் பெருமையா தான் பேசினாரு அண்ணன் சேகர்பாபு அவர்கள். நானும் ராமர் கோயிலுக்கு போறவன் தான். ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வருது, இத்தனை நாள் சொல்லலை, இப்ப திடீர்னு சொன்னா அது ஒரு விமர்சனத்துக்கு வரும். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும். ஆனால் என்றைக்கும் தமிழக மக்கள், தமிழக மண் திராவிட மண்ணுன்னு சொன்னா அரசியல் ஆன்மீகத்தில் திராவிடம், அதான் சமத்துவம். அது திமுக ஆதரிக்கும்.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி மதிய நேரம் கலந்து மிக்க மிக்க நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.